நம்மளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும் இருந்தாலும் சின்ன பசங்க வயசான வந்து கரு இருக்கிறது நல்லா அடர்த்தியான தலைமுடி வேணும் கூட இருக்கும் இந்த சினிமால எல்லாம் யாராவது அப்படியே தலைமுறை ரூஃப்னு வச்சுட்டு வரும்போது நமக்கு அப்படியே ஆசையா இருக்கும் இப்படிலாம் நமக்கு தலைமுடி இருக்குமா அப்படின்னு இருக்கும் சில பேர் வந்து நமக்கு எடுத்து இனிமே வளராதுன்னு இருப்பாங்க சில பேர் பாத்தீங்கன்னாக்க இதெல்லாம் நடக்கமா நடக்காத காரியம் அப்படி அதெல்லாம் வந்து தலைமுறை தலைமுறையா வர்றது நமக்கு அப்படியெல்லாம் வராது ஓரளவுக்காவது தலைமுடி இருந்தாதான் நம்ம ஃபேஸ் வந்து அழகா இருக்கும் இல்லைங்களா அதனால நான் வந்து எனக்கு என்னோட அனுபவத்தை சொல்றேன் எனக்கு வந்து தைராய்டு வந்து இந்த முன்மண்டை மொத்தம் சொட்டை ஒரே அழுக ஏன்னா மூஞ்சி வந்து மாறிப்போயிடுது தலைமுடி இல்லைன்னாலே ஃபேஸ் வந்து மாறிப்படும் சொட்டையான உடனே எல்லாரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே சொன்னாங்க நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க இந்த தலைமுடியை பத்தி ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சொன்னாங்க உனக்கு இனிமேல் வளராது ஏன்னா உனக்கு வயசா எடுத்து வளர்றது வந்து ரொம்ப கஷ்டம் இனிமேல் வளராது அப்படின்ட்டாங்க எனக்கா ஒரே அழுகை என்ன ஹோம் ஸ்ரீஸ் ஆயிரம் யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் வந்து மாலாஷான் என்னுடைய சேனலில் வந்து நான் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸு அது தவிர வந்து ஹெர்பல் டிப்ஸு பியூட்டி டிப்ஸு வாஸ்து டிப்ஸு எல்லாமே போட்டுருக்கேன் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு மட்டும் கிடையாது உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாருக்காவது ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வரத்துக்கான ஏதாவது ஒரு குறிப்பு வந்து அதில் டெஃபினட்டாக அது வந்து ஒரு ஹேண்ட் புக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் ஏன்னா எப்படி இருந்தாலும் யூடியூப் மொபைலில் பார்ப்பீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது டெய்லி உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆகிட்டே இருக்கும் நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு வந்து அவங்களுக்கு கூட நீங்கள் எடுத்து சொல்லலாம் ரொம்ப வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லா டிப்ஸுமே ஈஸியாக பண்ணக்கூடியதாக எல்லா மதத்தவரும் யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும் எல்லா இதுவும் எவ்வளோ ஈஸி டிப்ஸ் இருக்கும் வாங்கிக்கிறதா இருந்தாலும் ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் ஈஸி டிப்ஸை யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம் கம்பல்சரி நீங்கள் வந்து என்ன சேனலில் பாருங்கள் ஓகேங்களா அதோடு இல்லாமல் இப்போ நான் வந்து உங்களுக்கு என்னோடய ஹேர் ப்ராடக்டோட இது சொல்ல போகிறேன் யாருக்கு தான் வந்து தலைமுடி நிறையா வேணும்னு ஆசை இருக்காது சொல்லுங்கள் ஆம்பளையாக இருக்கட்டும் பொம்பளையாக இருக்கட்டும் யாருக்காக இருந்தாலும் சின்ன பசங்களுக்கு வயசானவங்க வரைக்கும் எல்லாேருக்கும் வந்து கரு இருக்கிறது நல்லா அடர்த்தியான தலைமுடி வேணும் போல இருக்கும் இந்த சினிமாவிலலாம் யாராவது அப்படியே தலைமுடியை குஃஃப்னு வச்சுட்டு வரும்போது நமக்கு அப்படியே ஆசையாக இருக்கும் இப்படிலாம் நமக்கு தலைமுடி இருக்குமா அப்படின்னு இருக்கும் சில பேர் வந்து நமக்கு வயசாக எடுத்து இனிமேல் வளராதுன்னு இருப்பாங்க சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் நடக்கமா நடக்காத காரியம் அப்படி அதெல்லாம் வந்து தலைமுறை தலைமுறையாக வர்றது நமக்கு அப்படியெல்லாம் வராது ஓரளவுக்காவது தலைமுடி இருந்தால் தான் நம்ம ஃபேஸ் வந்து அழகாக இருக்கும் இல்லைங்களா அதனால் நான் வந்து எனக்கு என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன் எனக்கு வந்து தைராய்டு வந்து இந்த முன்மண்டை மொத்தம் சொட்டை ஒரே அழுக ஏன்னா மூஞ்சி வந்து மாறிப்போயிடுது இப்போ தலைமுடி இல்லைன்னாலே ஃபேஸ் வந்து போயிடும் சொட்டையான ஆனவுன்னே எல்லோரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே சொன்னாங்க நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் இந்த தலைமுடி இதை பற்றி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சொன்னாங்க உனக்கு இனிமேல் வளராது ஏன்னா உனக்கு வயசாக எடுத்து வளர்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் இனிமேல் வளராது அப்படின்ட்டாங்க எனக்காக ஒரே அழுகை ஏன்னா இந்த முடியை வளர்க்காம நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரே வந்து மனசுக்குள்ளே குமுறல் எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த மாதிரி ஹெர்பல் மூலிகைகள்லாம் நான் எப்போவுமே வந்து இதில் என்ன இருக்கும் அதில் என்ன இருக்கும்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்தே எங்கள் பாட்டிங்கள்லாம் சொல்கிற இதெல்லாம் வச்சு வச்சு நான் அதை பற்றி வந்து எல்லாத்தையும் யோசனை பண்ணிகிட்டே இருப்பேன் ரொம்ப இஷ்டம் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஒரு ஆயுர்வேதிக் சென்டர் ரன் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஒரு பத்து வருஷம் ஆயுர்வேதிக் சென்டர் ரன் பண்ணியிருந்தேன் பார்த்தாக்கா அதில் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஆயில் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு இது பொடுகுனா ஒரு ஆயில் தலைமுடி வளருனா ஒரு ஆயில் கிரேக முடிக்கு ஒரு ஆயில் அந்த மாதிரி வந்து தனித்தனியாக இருந்தது எனக்கு வந்து தோணித்து சரி நம்ம முடி ஃபஸ்ட்டு வளர்க்கணும் அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த காம்பினேஷன்ஸ் எல்லாம் வச்சு நாட்டு மருத்துவம் ஆயுர்வேதம் அந்த மாதிரி வச்சு நிறைய மூலிகைகள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் வந்து ஒரு ஆயில் தயார் பண்ணி கலையில் ரெகுலராக வந்து நான் தேய்ச்சிட்டு அதே மாதிரியே ஒரு பேக்கு தயார் பண்ணேன் ஹேர் பேக் எல்லாத்தையும் வச்சு நான் நல்லா தலைக்கு வாரம் ஒரு திரவியோ ரெண்டு திரவியோ நான் தலைக்கு ஆயிலையும் வச்சு இந்த பேக்கையும் போடுவேன் ஆயில் ரெகுலராக போடுவேன் பேக் வந்து வாரம் ஒரு தடவை போடுவேன் போட்டு நல்லா போட்டு போட்டு வந்தோடனே முடி வந்து நல்லா இவ்வளோ நீளம் வந்தது அதாவது கொத்தமல்லி கட்டுலேருந்து கொஞ்சம் புதினா கட்டு மாதிரி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோ வந்தது வந்தோடனே இந்த இடம்லாம் மட்டும் புசு புசு புதுசுன்னு வந்துது எல்லோரும் கேட்டாங்க நீ என்ன வந்து விக் வைக்க ஆரம்பிச்சிட்டியான்னு கேட்டாங்க இப்படி இங்கே இப்படி முல்லை மூள் முள்ளாக வந்துருந்ததுனாக்க இங்கே மட்டும் வால்யூம் இருக்கும் கீழே எடுத்துனு இருக்கும் ஒரே வந்து எல்லாருமே கேட்டாங்க பிக் வச்சுருக்கியா விக் வச்சுருக்கியா எப்படி இங்கெல்லாம் முடி வந்ததுன்னு கேட்டாங்க ஏன்னா இங்கே தான் நான் நல்லா சொட்டேன் எனக்காக வந்து சரி இங்கே வந்துருச்சு இல்லைன்னு அப்புறம் இப்படியும் நின்று போயிடப்படுறதுன்னு பயம் விட்டா விட்டாக நான் இந்த ஆயில் பேக்கை நான் போட்டுகிட்டே வந்தேன் ஒரு ஷாம்புவையும் அதுக்கு தயாரித்து வச்சேன் போட்டு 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 என் தலைமுடி பாருங்கள் இப்போ என் கண்ட்ரோல்லே என் தலைமுடியில் இங்கே பாருங்கள் பார்க்குறீங்க இங்கே பாருங்கள் இது வந்து எனக்கே ரொம்ப பிடிக்கும் என் தலைமுடியை நானே பார்த்து பார்த்து ரசிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன் ஏன்னா எனக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை கொடுத்தது வந்து இது தான் இங்கே பாருங்கள் இங்கே தலைமுடி நல்ல இதுவாக இருக்கும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் ஏன்னா இங்கே வந்து நம்ம பேக்கு போடுறோம் பார்த்தீங்களா அது வேர்க்கால வந்து நல்லா டைட் பண்ணிடும் பலப்படுத்தும் வேர்க்காலம் அந்த பேக்குனால என்ன ஆகுனாக்க வேர்க்கால் பலப்படுவதோடு இல்லாமல் உள்ளே இறங்கி இறங்கி அந்த முடியோட இது வந்து பூஸ்ட் ஆகிறது முடியோட டென்சிட்டி ஜாஸ்தியாகிறது அதோடு இல்லாமல் இங்கே பாருங்க இது கூட வலிக்காது அந்த அளவுக்கு வந்து முடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறது வளர்ந்துட்டு வரும்போது நமக்கு வந்து என்ன ஆகுறதுனாக்கா அதுக்கு நம்ம தேவையான எல்லாமே கொடுக்கறதுனால நரமுடி வர்றது வந்து டிலே ஆகிறது ஒருவேளை வந்து நரமுடி வந்துடுதுன்னா கூட அது ஸ்ப்ரெட் ஆகாமல் ப்ரொடெக்ட் பண்ணுறது இது வந்து நீங்கள் நினைக்கலாம் முடி வந்து ஏன் எப்படி வளரும் ஒரு வயசானால் நினைப்பீங்க நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நமக்கு முடி எனக்காக வளரலை தைராய்டுனால இல்லை பிபி சுகர் இல்லை ஆன்டிபயாட்டிக் ஏதாவது எடுத்துருப்போம் இல்லை உடம்புல ரத்த சோகை இருப்போம் இந்த ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லாமல் முடி வளர்ச்சி வந்தால் அப்படியெல்லாம் ஈஸியாக நின்றுடாது எனக்கு தைராய்டு இருக்குது அதனால தான் எனக்கு அந்த இடத்துல சொட்ட விழுந்தது அதோடு இல்லாமல் நம்ம பராமரிக்கிறது இல்லை நல்ல தண்ணி முடிக்கி கம்பல்சரி யூஸ் பண்ணணும் அதோடு இல்லாமல் என்னோட நான் காமிக்கிறேன் பாருங்கள் ஆயில் இது டிவைன் பிளீஸ் ஹேர் ஆயில் இது டூ ஹண்ட்ரட் எம்எல் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் இதில் வந்து பிரெயின் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு கண்ணுக்கு அதோடு இல்லாமல் உங்களுக்கு ஃபேஷியல் நர்வ்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இதில் வந்து ஆயிலில் மூலிகை தான் எல்லா மூலிகை இதில் ஒரு பர்சன்ட்டு கூட கெமிக்கல் கிடையாது இது கோகோனட் ஆயில் பேஸில் தான் தயார் பண்ணினது இது வந்து நைட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா தூக்கம் கூட நல்லா வரும் அதாவது நல்லா அசந்து தூங்கிடுவோம் நம்ம அறியாமல் தூங்கிறது தான் நல்லா அசந்து தூங்குறது அப்போ தான் நமக்கு ரிலாக்ஸேஷன் இருக்கும் டிஸ்டப்டு ஸ்லீப்பாக இருந்தால் ரிலாக்ஸேஷன் இருக்காது தூக்கம் வராமல் தவிக்கிறவங்களுக்கு கூட இது யூஸ் ஆகும் கண்ணுக்கு ரொம்ப நல்லது அதோடு இல்லாமல் ஃபேஷியல் நர்வஸ்களும் ரொம்ப நல்லது ஃபேஸுக்கு ஃபேஷியல் நர்வ்ஸ்க்குலாம் ரொம்ப நல்லது இந்த ஆயிலை வந்து ரெகுலராக நான் யூஸ் பண்ணிவிட்டு வந்து தான் எனக்கு வந்து இவ்வளோ முடிவு வந்தது இவ்வளோ முடி எனக்கு வந்து எப்போவுமே என் முடியை பற்றி எனக்கே வந்து ரொம்ப பெருமை நான் வந்து எனக்கு நீளம் வேணும்னு சுருட்ட முடி நீளம் வேணுங்கிறத விட எனக்கு வந்து அடர்த்தி வேணும் வால்யூம் இருந்தால் தான் ஃபேஸுக்கு அழகு இருக்கும் இங்கெல்லாம் ஒரு அடர்த்தி இருக்கணும் அதோடு இல்லாமல் இங்கே பாருங்கள் இது வந்து ஹேர் பேக்கு இதுலேயும் வந்து ஒரு பதினாறு பதினேழு மூலிகை இருக்கும் இல்லை இங்கே பாருங்கள் இது வந்து வேப்ப எல்லாம் துளசி பிரம்மி பிரங்கராஜ் இந்த மாதிரி நிறைய வந்து இதில் மூலிகைலாம் இருக்குது இது எல்லாமே வந்து நமக்கு தலைமுடிக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்குறதுக்கு முடி நல்லா வளர்கிறதுக்கு உரம் மாதிரி இது இது வந்து நீங்கள் போடும்போது வழுக்க தலையில் கூட நிறைய முடி வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதோடு இல்லாமல் யார் வேணாலும் எந்த ஏஜ் குரூப் வேணாலும் இந்த ஆயில் பேக்கு இது வந்து ஷாம்பு இதுலேயும் வந்து ப்யூர் வந்து இதுதான் உங்களுக்கு ஹெர்பெல் ப்ராடக்ட்ஸு தான் இதுலேயும் பியூர் ஹெர்பலோட சாரெல்லாம் எடுத்து தான் இந்த ஷாம்பு தயார் பண்ணியிருக்கோம் ஏன் வந்து இந்த ஷாம்பு கொடுத்தேன்னா நடுவில் நான் ஷாம்பு இல்லாமல் இருந்தபோது கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து மேடம் ஷாம்பு பண்ணி கொடுத்துருங்க பண்ணி கொடுத்துருங்க நாங்கள் ஏன்னா கரெக்டான ஷாம்பு எதுவுமே அமையலைன்ட்டு இது நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிஷ்னர்லாம் போட வேண்டாம் ஏன்னா செம்பருத்தி வெந்தயம்லாம் போட்டுருக்கிறதுனால அதுவே கண்டிஷனிங் ஆகிடும் உங்களுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு போட்டு போத்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ எனக்கு ஏற்கனவே இந்த ஹேர் ப்ராடக்ட் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க எல்லாருக்குமே வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கூட வந்துடுச்சு முடி உடனே அதுக்கு மேலே வந்து இன்டர்னலாக எதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட எங்கிட்ட சொன்னால் நான் அவங்களுக்கு வந்து கன்சல்ட் பண்ணி என்னென்ன சாப்பிடணும் ஃபுட்டு வந்து என்னென்ன சாப்பிடணும் இந்த முடி சம்மந்தப்பட்ட இது என்ன ஏதாவது இருக்காங்களா சில பேருக்கு வந்து அவங்க இருக்காங்கன்னு கூட தெரியாதவங்களாக இருக்காங்க எல்லாமே நான் சொல்லிக் கொடுக்குறேன் என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள் இந்த ஆயில் வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து செவன் ஃபிஃப்டி பிட் அரை லிட்டர் கோகனட் ஆயிலில் கலக்கிறதுனால ஒரு ஆள் யூஸ் பண்ணாலே ஆறு மாதத்துக்கு வரும் இந்த ஷாம்பு வந்து த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸு த்ரீ ஹண்ட்ரட் எம்எலுக்கு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் கலந்துக்கணும் கலந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போதும் ஷாம்புவை யூஸ் பண்ணும்போதும் திருப்பி வாட்டர் கலந்துக்கலாம் இந்த பேக் வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு இது யூஸ் பண்ணி பாருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் ஓரியன்ட் ப்யூர் ஹேர்பெல் இப்போல்லாம் வந்து நீங்கள் கெமிக்கலுக்கு போகிறது அட்வைசபிளே கிடையாது நம்ம பார்த்துட்டோம் எல்லாத்தையும் லைஃப்பில் இப்போது மூணு மாதம் லாக்டவுனில் இனிமே வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது நம்ம வந்து நம்மளுடைய ஊரில் இருக்கிற ஹெர்பல்ஸை வச்சு மூலிகைகளை வச்சு நம்ம தயார் பண்ணினதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் ஓரியண்டடாக இருக்கும் நல்ல தலைமுடி வளர்ந்து உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும் நீங்கள் வந்து எத்தனை வயசாக இருக்கிறனால அறுபது வயசுக்கு மேலே இருந்தால் கூட நமக்கு என்ன முடி நீ விடாதீங்க எதுக்கு விடணும் நம்ம வந்து நல்லா முடி இருந்தால் நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வருதுன்னா அது எதுக்கு நம்ம விடணும் அதை வந்து நீங்கள் ஏதோ தேங்காய் யாவது யூஸ் பண்ண போகிறீங்க தேங்காய்யே இப்போ வந்து உங்களுக்கு லிட்டர் வந்து நானூறுபா ஐநூறுரூபா சொல்கிறாங்க அதுக்கு ஒரு ஹெர்பல் ஆயிலை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது தப்பே கிடையாது அது கூட நீங்கள் ஐநூறு எம்எல்ஏ கலந்துக்க போகிறீங்க டோட்டலாக எழு எழுநூறு எம்எல் ஆக போகிறது அது எழுநூறு எம்எலுக்கு வந்து ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபா நம்மளால் செலவழிக்க முடியாதா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்து அதில் அவ்வளோ ஹெர்பல்ஸ் போட்டிருக்கேன் நான் ஏன்னா ஒரு டெடிக்கேஷனோட ஒரு பேஷனோட இதை பண்ணியிருக்கேன் என்ன மாதிரி வந்து எவ்வளோ பேர் முடி வேணும்னு ஏங்கினா உங்களுக்கு உபயோக மாட்டுமேன்னு போட்டிருக்கேன் நீங்கள் அதனால் வந்து இதை அப்படியே பயங்கரமாக கமர்ஷியலாக பண்ணுறாங்க இதை வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க நான் வந்து என்ன வந்து ப்ராக்டிக்கலாக உணர்ந்தேனோ அதை தான் நான் உங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் நீங்கள் வந்து என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள் என்னோடய ஃபோன் நம்பர் நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைன் இன்னொன்று வந்து நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள் நைன் நன்றி வணக்கம்